மனநலம் பாதிக்கப்பட்ட மாணவியின் பாலியல் வன்முறை வழக்கு, பொறுப்பு அற்றத்தனமாக நடந்து கொண்ட காவல்துறை. மனநலம் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவியின் பாலியல் பலாத்கார வழக்கை கையாண்ட விதம் குறித்து திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான தமிழக அரசு எதிர்க்கட்சிகளின் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது. தனது மகளின் செல்போனில் குறுஞ்செய்திகள் வருவதை அறிந்த மாணவியின் தந்தை சிந்தாதிரிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது ஒரு மைனர் மற்றும் பாதிக்கப்பட்டவரின் சக வகுப்பு மாணவன் ஒருவர் உட்பட 7 நபர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்ய வழிவகுத்து உள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவியின் தந்தை முதலில் அயனாவரம் போலீசாரை தொடர்பு கொண்டார். அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்க தவறியதாகவும், சந்தேக நபர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் வெறுமனே எச்சரிக்கை மட்டும் கொடுத்து விடுவித்ததாகவும் குற்றம் சாட்டினார். இப்படிப்பட்ட அலட்சியமான போக்கினால் அந்த மாணவியின் தந்தை சிந்தாதிரிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். போலீசாரின் இந்த மெத்தனமான செயலற்ற தன்மையை தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர்களிடமிருந்து எதிர்வினைகளை தூண்டி உள்ளது. அதிமுக தலைவர் எடப்பாடி கே. பழனிசாமி EPS பெண்களுக்கு எதிரான குற்றங்களை காவல்துறை தீவிரமாக எடுத்துக் கொள்ளவில்லை என்று விமர்சித்ததுடன், இதுபோன்ற கடுமையான சம்பவங்களுக்கு போலீசாரின் பதில் மற்றும் செயல்பாடுகள் போதுமானதாக இருக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். பாலியல் பலாத்காரத்திற்கு உட்பட்ட மனநலம் குன்றிய அந்த கல்லூரி மாணவியுடன் ஆரம்பத்தில் ஒருவன் சமூக ஊடகங்கள் மூலம் தொடர்பு கொண்டு நட்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ளான். மேலும் அந்த கல்லூரி மாணவியின் சகவகுப்பு மாணவன் மூலம் தொடர்பு கொண்டு அந்த பெண்ணோடு மிக நெருங்கிய நட்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறான். அதன் பிறகு சென்னையில் உள்ள ஒரு லாட்ஜிக்கு அழைத்து சென்று பலமுறை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த குற்ற சம்பவம் தொடர்பாக ஒரு மைனர் உட்பட 2 சந்தேக நபர்கள் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் தலைமறைவாக உள்ளனர். முதலமைச்சர் ஸ்டாலின் நிர்வாகம் அலட்சியமாக இருப்பதாக குற்றம் சாட்டிய எதிர்க்கட்சித் தலைவர் இபிஎஸ், பாதிக்கப்பட்டவருக்கு நீதி கிடைப்பதை உறுதி செய்ய உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். பெண்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும், குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் அரசாங்கத்தை வலியுறுத்தினார். இந்த வீடியோ உங்கள் ஆர்வத்தை கவர்ந்தால் சப்ஸ்கிரைப் டு our channel, எங்கள் உள்ளடக்கத்தை தம்ஸ் அப் மூலம் பாராட்டவும், அனுபவத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.